நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் அரசன் தியேட்ரிக்கல் மெயின் ஸ்ட்ரீம் ஃபில் எப்போ இதெல்லாம் சிலதெல்லாம் காட்ட முடியும் சிலதெல்லாம் காட்ட முடியாதுன்ற மாதிரி இட்ஸ் ஸ்லோலி ஐ நார்மலி எக்ஸ்பெக்ட் எவ்ரி காம்பினேஷன் இன் எடிட் பட் என்ன சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி அந்த சீக்வன்ஸ் பண்ணியிருந்தாங்க நான் தட் ஐ ரியலி லைக் எம்ஆர் ராதா வந்து இஸ் ரெவல்யூஷனரி எதை அவருடைய கலையின் மூலமாக பேசினாரோ அதுதான் இந்த கதை இந்த படத்தினுடைய ஆன்மாவாக இருக்கிறது மாஸ்க்கு பற்றி சொல்லணும்னா எனக்கு பர்சனலாக வந்து ஒரு நான் புதுசாக சில விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ண ஒரு ஸ்கிரிப்டுன்னு தான் இதை சொல்லணும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட் முடிச்சுட்டு வெளியே போயிருந்தேன் அப்போது எனக்கு ஆண்ட்ரியா வந்து எனக்கு ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று மெயில் வந்துருந்தேன் இந்த ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஐ வாண்ட் டு ப்ரொடியூஸ் திஸ் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு என்ன ஸ்க்ரிப்ட் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னா அந்த ஸ்கிரிப்டில் ஒரு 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 நாலு அஞ்சு மொமெண்ட்ஸ் இருந்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மொமெண்ட்ஸ் இருந்தது இட்ஸ் லைக் வெரி அன்எக்ஸ்பெக்டட் மோமெண்ட்ஸ் அன்கன்வென்ஷனல் ஃபில்ம் மோமெண்ட்ஸ் சினிமாவுக்கு ரொம்ப அன்கன்வென்ஷனான மோமெண்ட்ஸ் இருந்து தட் எக்ஸைட் மீ நான் சொன்னேன் இது நல்லாயிருக்கு லெட் மீ கம் பேக் அண்ட் இல்லை ஷேர் மை தாட்ஸ் விதியோன்னு சொன்னேன் சரி வந்ததுக்கப்புறம் சொக்கு வந்து ரொம்ப நாளாகவே வந்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணுன்ற தாட் அவருக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருந்தது இப்போ நான் வந்து சொக்கு கிட்ட சொன்னேன் சொக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ஆண்ட்ரியா சொன்னாங்க நல்லாயிருக்கு நீங்களும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டேன் அவர் வந்து அவருக்கும் ஐடியா பிடிச்சிருந்தது சொன்னார். சார் இது பண்ணுறேன் சார் நான் அப்படின்னாரு ஃப்ரம் தேர் இட் ஸோ அதுக்கப்புறம் நான் நான் முதல்ல வந்து இந்த கதை கேட்டுட்டு அண்ட் தென் இது யார் பண்ணா நல்லா இருக்கும் தேர் இட் ஆல் ஸ்டார்ட் சரி ஓகே லெட்ஸ் கால் கவின் அப்போ வந்து ஸ்டார் ரிலீஸ் ஆகலை ரிலீஸ் ஆகலை அதுக்கு முன்னாடி ஐ கால் ஐ மெட் அண்ட் தென் பார்த்துட்டு இந்த ஐடியா சொன்னேன் ஹி ஆல்சோ லைக் இட் அண்ட் தென் டிரெக்டரும் கபினும் மீட் பண்ணாங்க ஸ்லோலி இப்படி வரும்போது தென் இங்கே சில விஷயங்கள்லாம் சொன்னார் நெல்சன் சொன்னார் இதில் சிலதெல்லாம் பண்ண முடியாத மாதிரி இருக்கும் தென் அப்போ அது மட்டும் கொஞ்சம் ஐ வாண்டட் டு சாஃப்டன் கொஞ்சம் நம்ம ஃபில்டர்ட் அவுட் பண்ணலாம் சாஃப்டன் பண்ணலாம்னு சொல்லி என்னன்னாஸ் குட் ஸ்போட் லைக் டீல் வித் எனி கைண்ட் ஆஃப் நார்மலாக வந்து என்னோட ஒர்க் பண்ணணும்னா ப்ரெஷர் அந்த ப்ரெஷரை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஹேண்டில் பண்ண ஒரு ஆள் விற்கிறனே நாட் ஜஸ்ட் மை ப்ரெஷர் சொக்கு வந்து எனக்கே ப்ரெஷர் போடுவாரு வந்து டீல் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் வெரி குட் ஸ்போர்ட்ல வெரி ஸ்போர்ட்டிவ் பர்சன் எல்லா சேலஞ்சஸையும் அண்ட் கொடுக்குற எல்லா இன்புட்ஸையும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு ஒரு மெச்சூரிட்டி இருக்கிற ஒரு ஆள் இங்கே நான் அப்படியே பார்த்த உடனே எனக்கு டக்குன்னு தோணுது கதிரேசன் சார் நேத்தோ நேத்து வந்து பொல்லாதவன் ரிலீஸ் ஆகி பதினெட்டு வருஷம் ஆகுது சார் எஸ் கதிரேசன் சார் தான் வந்து பொல்லாதன் படத்தோட ப்ரொடியூசர் ஆறு ப்ரொடியூசர்ஸ் என்னையும் என்னுடைய கதைகளையும் வேணான்னு சொன்னதுக்கப்புறம் ஏழாவதாக என்னுடைய படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர் கதிரேசன் சார் ஸோ தேங்க்யூ சார் அப்புறம் தானு சாரும் வந்திருக்காங்க தானு சாருக்கும் தேங்க்ஸ் ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் வந்து வெரி கரேஜியஸ் பீப்புள் நான் வந்து என்ன மாதிரி ஒருத்தர் வச்சு பணம் எடுக்கணும்னா டேக்ஸ் அ லாட் ஆஃப் கரேஜ் அதுக்காக சொன்னேன் ஸோ அதுக்கப்புறம் எவ்ரி திங் இன் பிளேஸ் அண்ட் தென் சொக்கு தான் சஜஸ்ட் பண்ணார் டோன்ட் வி கோ வித் ஆர்டி ராஜசேகர் ஃபார் சினமாட்டோகிராஃபின்னு சொன்னார் அப்போது எனக்கு வந்து கவின் சொன்ன மாதிரி எனக்கும் வந்து சரி இப்போ ஒரு யங் டீமோட வந்து ஒரு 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 சீனியர் சினிமாடோகிராஃபர் இருந்தால் நல்லாயிருக்கும் அவர் ஒரு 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 மாதிரி கைட் பண்ண முடியும்னு எனக்கு இருந்தது அதனால வந்து ஐ ஆல்சோ சேன் ஓகே அப்புறம் அவர் அவர் ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு ஹி கேம் அப் வித் சர்டன் ஐடியாஸ் தென் வி டிஸ்கஸ்ட் என்ன மாதிரி இருக்கலாம் என்ன மாதிரி இருக்கலான்னு அண்ட் கடைசி வரைக்கும் அதை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு வாட் ஐ லைக் அபவுட் ஹிஸ் ஒர்க் இன் திஸ் ஃபில்ம் இஸ் எனக்கு வந்து அவர் அந்த இன்டீரியர்லேயும் கிளைமேக்ஸ்லேயும் அவர் லைக் பண்ணியிருந்த விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இட்ஸ் வெரி very, very, ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது அந்த கிளைமேக்ஸ் ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் வந்து அவங்க ஷூட் பண்ணது வந்து நாங்கள் விடுதலை ஷூட் பண்ண அதே இடம் தான் நாங்கள் ஷூட் பண்ணும்போது இருக்கிறதும் இவர் இவர் இவங்க படத்துக்கு ஷூட் பண்ணியிருக்கிறதும் வேற வேறையாக இருந்தது இட் வாஸ் இட் இஸ் அ வெரி வெரி குட் குட் வாக் அந்த டீமே நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க அண்ட் தேங்க்யூ ஃபார் தட் அண்டு இன்னைக்கு ஆக்சுவலாக ஜீவியை தான் நம்ம கடைசியாக கூப்பிட்டு பேச சொல்லியிருந்தோம் அவரை கொஞ்சம் முன்னாடியே கூப்பிட்டோம் எனக்கு வந்து இந்த ஸ்கிரிப்டு கேட்ட உடனே ஜிவி தான் பண்ணணும் இருக்குது பட் இட்ஸ் இட் வாஸ் சப்போஸ் டு பி அ ஒரு ஒரு காம்பேக்டான ஃபில்மாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது இனிஷியலி வென் வி ஸ்டார்டட் அதனால வந்து மற்ற ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேரும் ஜிவி வேணாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க ஏன்னா பெரிய கம்போசர் இந்த படத்துக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இல்லைல்ல அது நமக்கு தேவையில்லை இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை ட்ரை பண்ணுவோன்னு சொல்லி ஐ வெண்ட் ஐ மெட் ஜிவி நான் ஜிவி கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி இருக்குது என்ன எப்படி ஃபீல் பண்ணுங்க தென் விக்ரணன் போய் மீட் பண்ணி கதை சொன்னதுக்கப்புறம் ஜிவி கேம் ஆன் போர்டு வந்த உடனே முதல் வேலை நாங்கள் என்ன பண்ணோம்னா ஏற்கனவே ஒரு படத்துக்கு பண்ணி வச்சுருந்த சாங்கை தானு கேட்டேன் நான் சார் அந்த பாட்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னேன் அதுக்கு நான் பண்ணி பண்ணுமா அப்படின்னாரு அதுக்கப்புறம் அந்த சாங் வந் சாங் வந்து அதுக்கு பண்ண அந்த படத்துக்கு பண்ண சாங்கு நாங்கள் இதுக்கு யூஸ் பண்ணுவோம் அண்ட் தென் இந்த படத்துக்கு கம்போசிங் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஜிவி கிட்ட இருந்து வந்து எல்லா வெரைட்டிலையுமே இருந்தது சாங்ஸு அண்ட் எவ்ரி சாங் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது யுனிக்காக இருக்குது இந்த படத்தினுடைய ஸ்பேஸ் இருக்குது இருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அண்ட் விக்ரன் ஆல்சோ ஹேஸ் அ வெரி குட் சென்ஸ் ஆஃப் மியூசிக் ஸோ அது வந்து ஜிபியோடு சேரும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு அண்ட் பீட்டர் ஹேன் ஐ ஆல்வேஸ் ட்ரஸ்டு வென் இட் கம்ஸ் டு ஆக்ஷன் அவருடைய ஜட்ஜ்மெண்ட் அவருடைய எக்ஸிக்யூஷன் இந்த இந்த கிளைமேக்ஸில் வந்து அது பேப்பரில் இருந்ததை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக என்ஹான்ஸ் பண்ணியிருக்காரு அதுவும் எனக்கு பிடிச்சிருந்தது அண்ட் ஜாக்சன் ஜாக்சன் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு ஹோட்டல் இன்டீரியர் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காரு அது அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருந்தது நான் அது அந்த ஹோட்டல் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காகவே நான் போனேன் அந்த செட்டுக்கு போயிட்டு பார்த்தேன் ரியலி லைக் லைக் ஒரு அவ்வளோ ரியலாக இருந்தது அந்த இடம் ஐ ரியலி லைக் இட் அண்ட் ராமர் எங்க இருக்காரு ராமர் தான் வந்து எனக்கு லைக் இந்த இந்த இவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணது வந்து ராமர் தான் ராமருடைய உண்மை மனசில் படுறதை பேசுகிற தைரியம் இருக்கு இல்லையா அது அது வந்து என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு எப்போவுமே தேவை எஸ்பெஷலி ஆன் த எடிட் டேபிள் பிகாஸ் ஐ புஷ் மை செல்ஃப் ரியலி ஹார்ட் அப்போ வந்து யாராவது ஒருத்தர் வந்து இவ்வளோ போது நிறுத்தியா அவ்வளோதாயா இது அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணும் அது வந்து ராம் எப்பவுமே எதுவுமே யோசிக்கவே மாட்டார் அவர் பாட்டா இல்லை சார் இதுதான் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் அந்த மாதிரி இன்றைக்கும் வந்து மனசில் பட்டதை ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் சொன்னதுக்கு வந்து அவருக்கு தேங்க்ஸ் அண்ட் இந்த படத்தை ஒர்க் பண்ணுறது வந்து இட்ஸ் நாட் அண்ட் ஈஸி திங் இந்த இந்த லாஸ்ட் ஒரு அந்த ஒரு ஒரு ஃபியூ டேஸில் வந்து தி வே ஹி ஷாப் வெரி அமேசிங் ரெண்டு கேமராமேன் சொன்ன மாதிரி ஒரு சீன் எல்லாம் எடிட் பண்ணியிருந்தது இட் வாஸ் நாட் இன் இன் நானும் பார்க்கல அந்த மாதிரி ஒரு அந்த சீக்வென்ஸை விக்ரனும் பார்க்கல அந்த சீக்வென்ஸை அதை ராம் கன்சியூம் பண்ணி கட் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது இட்ஸ் வெரி வெரி எனக்கு சர்ப்ரைசிங்காக இருந்தது எடிட்டில் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வர்றதுன்றது வந்து ரொம்ப ஐ ஐ நார்மலி எக்ஸ்பெக்ட் எவ்ரி காம்பினேஷன் இன் எடிட் பட் என்ன சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி அந்த சீக்வென்ஸ் பண்ணியிருந்தார் நாம் தட் ஐ ரியலி லைக் அண்ட் ஆக்டர்ஸ் நிறைய பேர் நடிச்சிருக்கீங்க எல்லாருதுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது பவனோடைய இது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது ஏன்னா பவன் நல்லா டான்ஸ் ஆடுவார்ன்றது வந்து எனக்கு இந்த படத்தப்போ தான் தெரியும் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது நல்லா டான்ஸ் ஆடி இருந்தீங்க சூப்பராக இருந்தது அந்த டான்ஸு ரெண்டு ரெண்டு வருஷனுமே நல்லா இருந்தது டான்ஸு அப்புறம் நெல்சனுடைய இருக்காரு இல்லை இருக்காரு இல்லை ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க அது என்னன்னு புரியல பட் அது ஆக்சுவலாக வந்து நெல்சன் வந்து இந்த படத்தில் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்காரு அதுதான் வந்து அவங்க அப்படி சொல்லிட்டே இருக்காங்க எனக்கு வந்து நான் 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 சினிமாவில் நான் பார்த்த ஒரு நைஸ் பர்சன் டு கனெக்ட் வித் நெல்சன் எல்லா வெரி ஜென் பர்சன் ராமர் ஒரு மாதிரி பேசுறாருன்னா நெல்சன் வேற மாதிரி பேசுவாரு ஐடியா சொன்னோம்னா இது நல்லவா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு அவர் நல்லாதான இருக்கு நல்லா இருக்குன்றாரு மனசுல பட்டத ரொம்ப கரெக்டா சொல்றாரு கரெக்டா இந்த சென்ஸ் யார் மனசும் புண்படாத மாதிரி என்ன சொல்லணுமோ அதை கரெக்டா சொல்லக்கூடிய ஒருத்தர இருக்காரு தெர் இஸ் நோ எ் எதையுமே மறைச்சோ இல்லை பூசி மொழிகோ இல்லை இஸ் அ வெரி ஜென்வன் பர்சன் அந்த மாதிரி ஒரு ஒரு பர்சனோட இன்ட்ராக்ட் பண்ணுறது இஸ் அ ரேர் திங் ஸோ ஐ ரியலி லைக் டாக்கிங் டு ஹிம் அண்ட் சம்டைம்ஸ் ஃபோன் பண்ணால் நாங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் பேசிகிட்டு இருக்கோம் அந்த மாதிரி அண்ட் இந்த மாஸ்க் வந்து எங்களுக்கு வந்து நிறைய பேசுறதுக்கான சான்ஸ் கொடுத்த ஒரு ஒரு படமாக அமைஞ்சுது சம்டைம்ஸ் ஐ ஐ டிஸ்கஸ் வித் அண்ட் அதில் ஒரு காமன் ஃபேக்டர் என்னென்னா கவின் இருக்கிறது தான் கவின் வந்து அவருடைய அசிஸ்டண்ட் அவருடைய தம்பி எல்லாமே சம்டைம் அவர் நம்ம ஆஃபீஸ்க்கு ஒரு தடவை வந்திருந்தாங்க ரெண்டு பேரும் இவர் நெல்சன் பக்கத்தில் கவின் உட்காந்துருக்கார் நெல்சன் வந்து அவர் தோளில் கை போட்டு அப்படியே அந்த ஏதோ மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டுட்டு இருந்தாரு ரெண்டு பேருக்கும் ரியலைஸே பண்ணல அதை தட் பாண்ட் இஸ் தட் மச் அந்த மாதிரி ஒரு பாண்ட் இருந்தது ஸோ நான் வந்து நெல்சனை வந்து நெல்சன்கிட்ட சொன்னேன் அவர் சொன்னது தான் நீங்கள் எது வேற ஏதோ ஒரு இவெண்ட்டுக்கு ஏதோ இன்வைட் பண்ணுற மாதிரி இருந்தது இல்லைல்ல நான் வந்து உங்களை இதுக்கெல்லாம் கூப்பிட மாட்டேன் மாஸ்காடியல் லான்ச்சுக்கு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னேன் பிகாஸ் அவர் இதுக்கு வர்றது தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்றதால அப்படி சொல்லியிருந்தேன் ஸோ நெல்சனுடைய இந்த அவருடைய கான்ட்ரிபியூஷன் இந்த ஸ்கிரிப்டுக்குள்ள இந்த ஃபிலிம்குள்ள நிறைய இருக்குது அவருடைய சஜஷன்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க அது ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க முதல்ல உங்களை பற்றி சொல்லலை சொக்கலிங்கம்மன் நானும் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் இருக்கும்போது அவர் அசிஸ்டண்ட் மேனேஜர் எனக்கு கோவம் வரும் அவருக்கும் கோபம் வரும் எனக்கு ரொம்ப கோவம் வரும் அவருக்கும் ரொம்ப கோவம் வரும் பயங்கரமாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் அப்போது அந்த டைமில் காதல் வைரஸ் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம் அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லா படங்களும் ஆடுகளமில் இருந்து எல்லா படமும் கூட ஒர்க் பண்ணுறாரு ரொம்ப கமிட்டடாக எடுத்துக்கிட்ட வேலையை முடிக்கணும் ஒரு டைரக்டர் கேட்கும் போது இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக ஒர்க் பண்ணுற ஒரு ஒருத்தர் ரொம்ப டெடிக்கேட்டடாக கமிட்டடாக ஒர்க் பண்ணுற ஒரு ஆள் அண்ட் அவர் இந்த படத்தின் மூலமாக ப்ரொடியூசர் ஆகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி ஆண்ட்ரியாவும் இந்த படத்தின் மூலமாக ப்ரொடியூசர் ஆகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் கேட்டேன் உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை நீங்கள் ப்ரொடியூசராக என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு அப்புறம் அதுவும் இந்த ஸ்கிரிப்ட் எதுக்கு இந்த ஸ்கிரிப்ட் எதுக்கு ஏன்னா வந்து உங்கள் உங் உங்கள் கேரக்டரில் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க சொன்னாங்க கொஞ்சம்லாம் இல்லை இது ப்ராப்பர் நெகட்டிவ் தானே இது அதனால என்ன இருக்குது அப்புறம் இந்த இது இது பண்ணால் அப்புறம் இதே மாதிரி ரோல்ஸ் தானே கூப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டேன் இப்போ மட்டும் வே இப்போ எதுக்கு கூப்பிட்றாங்க எதுக்கும் கூப்பிட்றது இல்லை நானே ஒரு படம் பண் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் ஐரியலி லைக் திஸ் ஃபில்ம் இந்த குவாக் எனக்கு பிடிச்சிருக்கு இது இது வந்து இது இது இட் இட் ஐ ஃபீல் திஸ் இஸ் கமர்ஷியல் அதனால் நான் இதை இதை ஐ வாண்ட் டு டேக் த ரிஸ்க் வித் திஸ் ஃபில்ம்னு சொல்லி சொன்னாங்க ஓகே ஸோ அந்த மாதிரி இந்த ரெண்டு பேருக்குமே வந்து இந்த இந்த படம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபு ஃபிலமாக அமையணும்னு நான் விரும்புகிறேன் அண்ட் லாட் எனக்கு வந்து ஃப்ளோவில் ஞாபகம் வரல ஐ ரியலி லைக் பிகாஸ் ஒரு அதாவது ஒரு டராக இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஆனால் ஒரு ப்ரொடியூசரா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒரே நாளில் அதான் அஞ்சு நாள் ரிஹர்ஸ் பண்ணி ஒரே நாளில் ஷூட் பண்ணி முடிச்சு கொடுத்துட்டீங்க ரெண்டு சாங் ரெண்டு நாளில் ஐம் நாட் ஜஸ்ட் தட் ரெண்டு நாள் ஒரு நாளில் எடுத்தாங்கன்றதுக்காக இல்லை அந்த டைம்குள்ள என்ன குவாலிட்டி கொடுத்தாங்கன்றது தான் அந்த அப்ரிசியேஷனுக்கான ரீசன் நாட் ஜஸ்ட் த டைம் அந்த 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 குறிப்பிட்ட டைம்குள்ள நல்லா பண்ணியிருக்கீங்க அண்ட் தென் எல்லா நடிகர்களும் அப்படியே பேனிங்லேயே வரேன் அவன் வினோத் நல்லா நல்லா பண்ணியிருந்தான் அண்ட் ரமேஷும் நல்லா பண்ணியிருந்தாரு சிக்ஸ் எல்லாம் எல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஒர்க்கை சரியாக பண்ணாங்க காஸ்டூம் டிசைனர்ஸ் அவங்க வாக்கும் நல்லா இருந்தது தேர் ஐ மீன் இந்த டீம் வந்து தேர் ஃபேமிலி வெரி தேவாவில் வெரி ஸ்பெஷல் யாராவது மிஸ் பண்ணியிருக்கேன்னா இப்போ ஆமாம் ஆ அவங்களும் இருக்காங்க அர்ச்சனாவும் இருக்காங்க பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க அவங்க அதில் எனக்கு அவங்களோட நீங்க அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லும்போது சில மாடுலேஷன்ஸ் அவங்க கிட்ட இருக்கு வெரி ஸ்பெஷல் வெரி இன்ட்ரெஸ்டிங் டம்பிங்லையுமே சிலர் என்வான்ஸ் பண்றாங்க நடிக்கும்போது பண்ணியிருக்காங்க எல்லாமே குட் குட் ஜாப் அண்ட் யா நிறைய பேர் மிஸ் பண்றேன்னு நினைக்கிறேன் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க எல்லாருமே எல் எவ்ரிபடி அப் டன்

நிறைய விஷயங்களை வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காரு நிறைய விஷயங்களை கேட்டிருக்காரு அண்ட் அவர் இந்த படத்துக்குள்ள இவ்வளோ ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக வந்ததுக்கு காரணம் அது யார் எப்படின்னு சொல்கிறோன்னு தெரியல ஏன்னா ஒரிஜினலாக விற்கிறன் ஐடியா வந்து நாலஞ்சு நாலஞ்சு நடிகர்களுடைய மாஸ்க் இருக்குன்ற மாதிரி தான் இருந்தது கடைசியில் அது வந்து இட் ஜஸ்ட் காட் ஃபிக்ஸ்ட் வித் எம் ஆர் ராதா சார் மாஸ்க் நான் வந்து ராதாரவி சாருக்கு இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவருக்கு கேட்டேன் சார் இந்த மாதிரி சார் யூஸ் பண்ண போகிறோம் எங்கள் ஐயாவை வந்து தப்பா தப்பாக காட்டுறீங்களா இல்லை சார் அப்படிலாம் இல்லை சார் அப்படிதான் சரி அப்படிலாம் வந்து யூ கேன் யூஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இந்த படத்தினுடைய த சோல் ஆஃப் த ஃபில் இஸ் வாட் எம் ஆர் ஆ தாஸ் ஆர்ட் ஸ்டூட் ஃபார் அவர் வந்து எதை அவருடைய கலையின் மூலமாக பேசினாரோ அதுதான் இந்த கதை இந்த படத்தினுடைய ஆன்மாவாக இருக்கிறது இட் இஸ் இட் இட் இஸ் த வாய்ஸ் ஆஃப் த அப்னஸ்ட் அவங்களுடைய கேட்காதவர்களுடைய குரல் தான் இந்த படத்தினுடைய சோல் அதுக்கு மேலே என்னென்னவோ இருந்தாலும் இப்போ விக்ரன் சொன்ன அந்த கேரக்டரு இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் கவின் பிளே பண்ணுற கேரக்டர் ஆண்ட்ரியா பிளே பண்ற கேரக்டர் ருஹானி பிளே பண்ற கேரக்டர் ருஹானியோட ஹஸ்பண்ட் பிளே பண்ணுற கேரக்டர் என்ன இருந்தாலும் அதோட சோல் வந்து இஸ் அபவுட் வாய்ஸ்லெஸ் அண்ட் அந்த கடைசி பாடலில் வந்த கேட்ட அந்த வரிகள் தான் என்பார்கள் விலங்குகள் உடைத்து தடைகளை தகர்த்து வென்றுவா வெற்றி மீரனே அதுதான் இந்த படம் Thank you Thank you so much வெற்றி சார் நான் கேட்டா ஆ போட்டோ ஷூட் போட்டோ எல்லர்க்கு கொடுத்தலமா சார் ஆமா சார் கேக்கப்பரா சார் சார் நானு சர் கரெ லென்ஸ் சர் இருக்காரு

In the Thank you, thank you, thank you. Please make Mask a huge, huge hit. November 21st, Lenday in theatres. The entire cast and crew to please join us on stage. Everybody to please join us on stage for a group photograph.